Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இரண்டே வாரங்களில் தலைமுடி அடர்த்தியாக வளர ஈஸி டிப்ஸ். முடி நீளமாய் இல்லாவிட்டாலும் அடர்த்தியாயிருந்தாலே போதும், கூந்தலை அழகாய் காட்டும். விதவிதமாக அழகுபடுத்தி கொள்ளலாம். இப்படி அடர்த்தி இல்லாமல் எலிவாலாயிருந்தால் தோற்றத்தின் மதிப்பு சற்று குறைந்தது போலதான் காட்டும். நீங்கள் சில பேரை சந்தித்திருப்பீர்கள். சிறு வயதில் அடர்த்தியாய் முடியிருந்தாலும் திருமணமான பின் அவளா நீ என கேட்பது போல் முடியெல்லாம் கொட்டி அருக்காணியாய் காட்சியளிப்பார்கள். சிறு வயதில் புதிய செல்களின் அதிவேக வளர்ச்சி அடையும், மனம் மற்றும் வேலை அழுத்தம் குறைவாக இருக்கும். ஆகவே அப்போது நன்றாக முடி வளரும் நேரம். ஆனால் வளர வளர பெண்களுக்கு எலும்புகள் மற்றும் தேக வளர்ச்சி தொய்வடைய ஆரம்பிக்கும். அந்த சமயங்களில் முடியின் வளர்ச்சியும் பாதிக்கும். மேலும் போதிய பராமரிப்பிற்கு நேரம் ஒதுக்காமல் கூந்தல் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் வழிவிட்டு கடைசியில் அடர்த்தியே இல்லாமல் அதனை பற்றி கவலைப்படுவார்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல இளம் வயதிலேயே அதற்கான பராமரிப்பும் கவனிப்பும் இருந்தால் பின்னாளில் இந்த முடி உதிர்தல் பிரச்சனைகள் ஏற்படாது. வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளித்தல், நல்ல தரமான ஷாம்பு அல்லது சீகைக்காய் உபயோகிக்கப்படு உபயோகிக்க வேண்டும். hair கலரிங் எல்லாம் தூர போட்டுவிட்டு நல்ல இயற்கையான கண்டிஷனரை பயன்படுத்தினாலே முடி அடர்த்தியாய் வளரும். அப்படியான ஒரு எளிய டிப்ஸ் தான் இது. தேவையானவை: விளக்கெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், முட்டையின் மஞ்சள் கரு இரண்டு டேபிள் ஸ்பூன், சோற்று கற்றாழை ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த மூன்றும் கூந்தலில் அற்புதமான விளைவையே ஏற்படுத்தும். இந்த மூன்றிலும் அதிகப்படியான மினரல், விட்டமின் மற்றும் அமினோ அமிலங்கள் உள்ளன. இவை கூந்தலின் வேர்க்கால்களுக்கு போஷாக்கு அளித்து ஆரோக்கியமாக வளர தூண்டச் செய்கிறது. விளக்கெண்ணெய் கூந்தலுக்கு குளிர்ச்சி அளிக்கின்றது. கருமையாய் அடர்த்தியாய் வளர துணை புரிகிறது. முட்டையின் மஞ்சள் கரு முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும். முடி உதிர்தலை கட்டுப்படுத்தும் கண்டிஷனராக செயல்பட்டு வெளிப்புற மாசிலிருந்து கூந்தலை பாதுகாக்கிறது. சோற்று கற்றாழை அருமையான பலன்களை கூந்தலுக்கு தரும். இவைகள் கூந்தலை மென்மையாக்குகிறது, வறட்சியை போக்கி ஈரப்பதம் அளித்து பளபளப்பான கூந்தல் பெற செய்கிறது. செய்முறை: இந்த மூன்றையும் கலந்து ஸ்கேல்பிலும் கூந்தலிலும் தடவ வேண்டும். அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் தரமான ஷாம்பு அல்லது சீகைக்காய் கொண்டு அலசுங்கள். வாரம் இரண்டு முறை செய்யுங்கள். கூந்தல் உதிர்வது நின்று அடர்த்தியாய் முடி வளர ஆரம்பிக்கும்.
இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், இரண்டே வாரங்களில் தலைமுடி அடர்த்தியாக வளர ஈஸி டிப்ஸ். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.